வரிப்பணத்தை மூன்று ஆண்டு காலம் தாங்கள் கட்டவில்லை. என்ன காரணம் என்று எனக்கு தெரிய வேண்டும்.
மன்னா, என்னுடைய நாட்டின் நிலைமை எடுத்துரைக்கின்ற கவனமாக கேட்க வேண்டும், பொறுமையாகவும் கேட்க வேண்டும் மன்னா. என்னுடைய நாட்டிலே மழை மாறி பெய்யவில்லை. என்னுடைய நாட்டு மக்கள் அனைவருமே பசி பட்டினமாக பரிதவித்துக் கொண்டிருந்தார்கள். தாங்களுக்கு சேர வேண்டிய கஜனாவும் திரவியம் என்னுடைய நாட்டு மக்களுக்காக வாரி வாரி வழங்கிவிட்டேன் மன்னா. அதற்காக தாங்களுக்கு சேர வேண்டிய கப்பத்தை என்னால் கட்ட முடியவில்லை.
என்ன ஆணவம் உனக்கு? யாரிடம் பேசிக் கொண்டிருக்கின்றாய் என்று தெரியுமா? முட்டாள்! இந்த உலக ஐம்பத்தி ஐந்து நாட்டில் வானம் பொழிந்தது என்ன, பூமி விளைந்தது என்ன, இந்த டெல்லி மன்னனுக்கு சேர வேண்டிய வரி பணத்தை கட்டியது என்ன? தாங்கள் நாட்டில் மட்டும் வானம் பொழியவில்லை, பூமி விளையவில்லை என்று கதை அளக்கின்றாயா?
இல்லை மன்னா, என்னுடைய நாட்டில் நடந்த அனைத்து நிலைமையும் தாங்களிடத்தில் எடுத்துரைத்து விட்டேன். கோபப்படாமல் கேட்க வேண்டும் மன்னா, கோபப்படாமல் கேட்க வேண்டும்.
உன்னுடைய நடிப்பும் உன்னுடைய பேச்சும் மிக வேடிக்கையாக இருக்கின்றது. நீ நாட்டை ஆள்வதற்கு தகுதியற்றவனாகிவிட்டாய். என்னிடம் பொய் வார்த்தை சொல்கின்றாய்.
இல்லை மன்னா, தாங்களிடத்தில் எந்த ஒரு பொய்யான வார்த்தையும் சொல்லவில்லை. என்னுடைய நாட்டிலே மழை மாறி பெய்யவில்லை. எந்த ஒரு விளைச்சலும் இல்லாத காரணத்தினால் தாங்களுக்கு சேர வேண்டிய மூன்றாண்டு கால கப்பத்தை நான் எப்படி கட்டி வருவது மன்னா? எப்படி கட்டி வர முடியும்
வீண் பேச்சு வேண்டாம். மூன்றாண்டு காலம் கட்டாத வரி பணத்தை எப்பொழுது தரப்போகின்றேன்?
மன்னா? தாங்களை காண வருவதற்கு முன்பதாக என்னுடைய நாட்டிலே நான் வரும்பொழுது இப்பொழுதுதான் பருவமழை பெய்ய தொடங்கியுள்ளது. இந்த பர பருவமழையை வைத்து தாங்களுக்கு சேர வேண்டிய மூன்றாண்டு கால கப்பத்தை அதை சீக்கிரமாக கட்டிவிடுகிறேன் மன்னா, அதை சீக்கிரமாக கட்டிவிடுகிறேன்.
எப்பொழுது எப்பொழுது கட்டப் போகின்றாய்? இப்பொழுதுதான் வானம் பொழிந்திருக்கின்றது, பூமி விளைந்திருக்கின்றது என்று தெரிவிக்கின்றாய். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய அனுமதி இல்லாமல், என்னுடைய மந்திரி அப்பரவனுடைய அனுமதி இல்லாமல் அனைத்து திரவியங்களும் நாட்டு மக்களுக்கு தானமாக கொடுத்து விட்டேன் என்று தெரிவிக்கின்றாயே, என்ன தைரியம் உனக்கு?
சரி, ஆம் மன்னா, என்னுடைய நாட்டு மக்கள் அனைவருமே சின்ன சிறியவர் அனைவருமே பசியும் பட்டினியுமாக பரிதவித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நிலைமையில் தாங்களுக்கு சேர வேண்டிய அனைத்து திரவியத்தையும் என்னுடைய நாட்டு மக்களுக்காக வாரி வாரி வழங்கிவிட்டேன் மன்னா. அதுதான் கட்ட முடியவில்லை.
சாமிராஜனை, வீண் பேச்சு வேண்டாம். என் கோபத்திற்கு ஆளாகாதே. நான் மூன்றாண்டுகள் கழித்து தாயகம் வந்த பிறகு இந்த ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்களும் என்னை வந்து சந்தித்து என்னிடம் ஆசி பெற்று எனக்கு சேர வேண்டிய வரி பணத்தை முறையாக கட்டி ரசீது பெற்று விட்டார்கள்.
சரி, ஆம் மன்னா.
தாங்கள் எப்பொழுது கட்டப்போகிறீர்கள்? சீக்கிரமாக தெரிவிக்க வேண்டும்.
மன்னா மன்னிக்க வேண்டும். என்னுடைய நாட்டின் நிலைமை சரியில்லாத காரணத்திற்காக தாங்களிடத்தில் இப்படியெல்லாம் உரையாடி வருகிறேன். ஆனால் எனக்கு மூன்று மாதம் தவணை கொடுத்தால் தாங்களுக்கு சேர வேண்டிய மூன்றாண்டு கால கப்பத்தை கட்டிவிடுகிறேன் மன்னா, கட்டிவிடுகிறேன்.
<laughs> மூன்றாண்டு காலம் கட்ட முடியாத வரிப்பணத்தை மூன்று மாதத்தில் கட்டுகிறேன் என்று தெரிவிக்கின்றான். எப்படி கட்ட முடியும்?
எப்படி நடக்கும்?
எப்படி கட்ட முடியும்? மூன்று மாத காலங்கள் தாங்களுக்கு தவணை கொடுக்க முடியாது.
முடியாது அரசே. மூன்று மாதம் கால அவகாசம் கேட்கின்ற நேரத்தில் மூன்று மாதம் கால அவகாசம் கட்டி வைத்தால் மூன்று மாதத்தில் இப்படி செலுத்தக்கூடிய கப்பத்தொகையை கட்டி விடுவாரா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது.
உண்மைதான். சாமிராஜனே, வாருங்கள். மூன்றாண்டு காலம் கட்டாத வரிப்பணத்தை நாற்பத்தெட்டு தினங்களுக்குள் எனக்கு கட்ட வேண்டும்.
சரி மன்னா, மன்னா, என்ன ஆச்சரியம்! மூன்றாண்டு கால கப்பத்தை நாற்பத்தி எட்டு தினங்களுக்குள் கட்ட வேண்டும் என்றால் எப்படி அந்த கப்ப பணத்தை நான் கட்டி வருவேன் மன்னா? எப்படி கட்டி வருவேன்?
இந்த உலக ஐம்பத்தி ஆறு நாட்டையும் ஆளக்கூடிய மன்னன், ஐம்பத்தைந்து நாட்டையும் ஆளக்கூடிய மன்னன் ஐம்பத்தி ஆறாவது நாட்டை ஒட்ட தேசத்தை ஆளுவது பெரிய விஷயம் இல்லை. தாங்கள் தகுதியற்றவனாகிவிட்டாய். பொய் வார்த்தை என்னிடம் கூறிக்கொண்டிருக்கின்றாய். மேலும் மேலும் என் கோபத்திற்கு ஆளாகாதே. அபரானவர்களை, நாற்பத்தி எட்டு தினங்களுக்குள் அன்னவன் நமக்கு சேர வேண்டிய வரி பணத்தை கட்டவில்லை என்றால் அன்னவனை மார்கை மார்கால் வாங்கி கண்ணை குற்றி இந்த காட்டில் ஓட்ட வேண்டும். சண்டாளனை.
அப்படியாகட்டும், தாங்கள் கட்டளைப்படி நடக்கின்றேன்.
வருகிறேன்.
அக்பர் அவர்களே,
உரைத்ததை கேட்டீரா?
தாங்களாவது மன்னரிடத்தில் கனிவாக பேசி எனக்கு மூன்று மாதம் தவணை வாங்கி கொடுப்பீர்கள் என்று நினைத்து வந்தேன். ஆனால் தாங்களும் மன்னர்களோடு சேர்ந்து மூன்று மாத தவணை கேட்ட பொழுது தாங்களுடைய மன்னராவது நாற்பத்தி எட்டு தினங்களுக்குள் கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள்.
மண்ணின் துணை வைத்துதானே மரங்கள் முளைக்கின்றது.
உண்மை,
மரங்கள் எல்லாம் கிளையின் துணை வைத்துதானே தாங்கி நிற்கின்றது.
அதுவும் உண்மை.
அதே போல்தான் ஐம்பத்தி ஆறு தேசங்களுக்கும் தூணாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் என்கிறது டெல்லி பாதுஷா என்பவர்.
சரி,
அவர் சொல்லுகின்றபடிதான் கேட்டாக வேண்டும் அல்லவா?
அப்படி என்றால் நிச்சயமாக தாங்களுக்கு சேர வேண்டிய கப்பத்தை கட்டிவிடுகிறேன்.
நாற்பத்தி எட்டு நாள் கேட்டிருக்கின்றாய்.
சரி
ஆனால் மூன்றே நாளுக்குள் இந்த கப்பத்தொகையை நீ கட்ட செலுத்தியிருந்த உன்னை மார்கள் மார்வை வாங்கப்படும்.
அக்பர் அவர்கள், என்ன ஆச்சரியம்! தாங்களுடைய மன்னராவது நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு நாள் தவணை கொடுத்தார்.
உண்மைதான். ஆமா,
ஆனால் நீங்கள் மூன்று நாட்களுக்குள் கட்ட வேண்டும் என்றால் சரி.
மூன்று நாளைக்குள் கட்டவில்லை என்றால் உன் மார்கள் மார்கையை வாங்குவேன், உன் கண்ணை கட்டி காட்டிலே விடுவேன்.
இறைவா, என்ன சோதனை இது!
சாக்கிரதை.
அப்படியே சென்று வாருங்கள், கட்டி விடுகிறேன். சித்ரா,
ஹலோ.
கனவினால் எந்த ஒரு ஆபத்து வந்து சேராது என்று சொன்னீர்கள் அல்லவா?
உண்மைதான்.
இப்பொழுது நமக்கு ஆபத்து வந்து சேர்ந்து விட்டது சித்ரா, ஆபத்து வந்து சேர்ந்து விட்டது.
என்ன ஆனது? என்ன ஆபத்து கூறுங்கள்.
காரணம் என்ன தெரியுமா? டெல்லி பாதுஷாவுடைய தூதுவன் அக்பர்கள் ஓடோடி வந்து எங்களை பார்க்க வேண்டும், எங்களுடைய மன்னர் வந்து விட்டார்கள் என்று சொன்னார்கள்.
ஓடோடி வந்து சரி,
என்ன வார்த்தை சொன்னார்கள் தெரியுமா?
என்ன சொன்னார்கள்?
எங்களை வந்து பார்க்க வேண்டும், எங்களை வந்து பார்க்காவிட்டால் கடும் சித்திரவதை செய்து விடுவோம் என்று சொன்னார்கள்.
அப்படி என்ன சித்திரவதை செய்வேன் என்று சொன்னார்கள்?
ஏனென்றால் மூன்றாண்டு காலமாக கப்பம் கட்ட முடியவில்லை அல்லவா?
உண்மைதான்.
அதற்காக அது சீக்கிரமாக வந்து காண வேண்டும் என்று சொன்னார்களாம்.
அப்படியா?
நான் சென்று பார்த்து வருகிறேன், நீ பொறுமையாக இருக்க வேண்டும். ஆனால் நான் செல்வதாக இருந்தால் எப்படி செல்ல வேண்டும்?
எப்படி செல்ல வேண்டும்? ஏன் இப்படி இன்றைக்கு தாங்கள் டெல்லிக்கு சென்று டெல்லி மன்னனிடம் தாங்கள் முன்கோபத்தை காட்டாமல் மிக தாழ்மையாக பணிவாக பேசி நாட்டின் நிலைமைகளை எடுத்து கூறினால் டெல்லி மன்னனாகப்பட்டவர் ராஜமானியம் கொடுப்பார் இரக்க குணத்தோடு.
சரி. ஓஹோ, சரி சரி சித்ரா, சரி.
அப்படி அவர் ராஜமானியம் கொடுத்தால் ராஜமானியத்தை பெற்றவர்கள் அதை வைத்து நம் நாட்டு மக்களை காப்பாற்றிக் கொள்ளலாம்.
அப்படி என்றால் டெல்லி மன்னனிடத்தில் சென்று எது பேசினாலும் பொறுமையாக இருந்து நாட்டு மக்
பொறுமையாக பேச வேண்டும். கோபத்தை முன்கோபத்தை காட்டக்கூடாது.
அப்படியே நடந்து வருகிறேன் சித்ரா. தாங்கள் மட்டும் பதனமாக இருக்க வேண்டும் நம்மளுடைய அரண்மனையில். நான் ஒருவன் மட்டும் சென்று பார்த்து வருகிறேன், பதனமாக இருப்பாய்.
அப்படியாகட்டும், அப்படியாகட்டும்.